இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்திங்கன்னா மசாலா பணியாரமும் இனிப்பு பணியாரமும். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கரண்ட் இல்லாதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடுகு வெஞ்சிச்சு. ஒரு 2 ஸ்பூனு கடலப்பருப்பு போட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். ஒரு 4 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா சிவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கியிருக்கு. உருளைக்கிழங்குல வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு எப்பவும் ஒரே மாதிரி பணியாரம் செய்யறதுக்கு இந்த மாதிரி மசாலா வச்சு பணியாரம் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறேன். ஸ்வீட் பணியாரத்துக்கு வடிகட்டிக்குவோம். வெல்லத்தில் டஸ்ட்டு மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா வடிகட்டிக்கிட்டால் நல்லது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குவோம். இது ஸ்வீட் பணியாரம். இதில் 2 ஏலக்காய் தட்டி போட்டுருங்க. நான் தட்டி போட்டிருக்கேன், வீடியோ எடுக்க முடியல. ஸ்வீட் பணியாரம் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நெய் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெயில் கூட செய்யலாம். இது பசங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் நெய் போட்டு ஸ்வீட் பணியாரம் ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா இது வெள்ளை பணியாரம். இது கொஞ்சம் மீடியம் இதில் தான் ஸ்டவ் வச்சு பண்ணணும், இல்லைன்னா அது தீஞ்சிடும் வெள்ளன்றதுனால. சூப்பரான வெள்ளை பணியாரம் ரெடி ஆகிடும். வெள்ளை பணியாரம். இப்போ மசாலா பணியாரத்துக்கு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்குவோம். மசாலா பணியாரத்துக்கு இதில் 1 ஸ்பூன் தான் மாவு ஊற்றிருக்கேன். நானே வீடியோ எடுத்து ஊற்றுறதுனால உங்களுக்கு நான் ஊற்றுறது காமிக்க முடியல. குட்டி குட்டி பாலை சென்டரில் வச்சுருவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் மாவு மசாலா பணியாரம் திருப்பி போட்டிருக்கேன். அருமையான மசாலா பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அருமையான மசாலா பணியாரம். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவும் தேவையில்லை, இது அப்படியே சாப்பிடலாம். ஓகேப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.